விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ளதால் வேட்பாளர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். திமுக சார்பில் போட்டியிடும் அன்னியூர் சிவாவை ஆதரித்து தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனூர், விநாயகபுரம், தர்மபுரி, தாங்கல் உள்ளிட்ட கிராமங்களில் அமைச்சர் நேரு பிரச்சாரம் செய்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மூன்று ஆண்டு கால மக்கள் நலத்திட்டங்களை பட்டியலிட்டு அமைச்சர் நேரு வாக்கு வேட்டையாடினார்.
கூரை வீடுகள் அதிகமாக இருக்கிற இந்த பகுதியிலே கூரை வீடுகளை சீரமைத்து ஒட்டு வீடுகளாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு ஒரு லட்சம் வீடுகள் கட்டுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் திட்டத்தை தீட்டியிருக்கிறார். அதில் பெரும்பகுதியான இடங்கள் நமது விக்கிரவாண்டி பகுதிக்கு, அதனூர் பகுதிக்கு, அதனூர் பகுதியை சுற்றி இருக்கிற அத்தனை பகுதிகளுக்கும் இருக்கிற வீடுகளுக்கு கொண்டு வந்து தருவது என்னுடைய பொறுப்பாக நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
விக்கிரவாண்டி தொகுதி மக்களுக்கு ஏற்கனவே பல்வேறு நலத்திட்டங்களை திமுக அரசு செய்துள்ளதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் நேரு எஞ்சியுள்ள திட்டப்பணிகளும் விரைவில் நிறைவேற்றி தரப்படும் என உறுதியளித்தார். விழுப்புரம் மாவட்ட திமுக செயலாளர் கௌதம் சிகாமணி, சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் தொண்டர்களும் திமுக வேட்பாளருக்காக வாக்குச் சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.